புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. தாயே சரணம், தந்தையே சரணம், இயற்கை அன்னையே சரணம். புத்தம் சரணம் கச்சாமி என்றால் புத்தர் வகுத்த கொள்கைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதுதான் அதன் பொருள். தம்மம் சரணம் கச்சாமி என்றால் தர்மத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதுதான் அதன் பொருள். சங்கம் சரணம் கச்சாமி என்றால் சங்கம் என்றாலே ஒரு சமூகம்தான். நாம் தனியாக இல்லை. நம்மை சுற்றி கூட பிறந்தவர்கள் இருக்கிறார்கள், தெருக்களில் வசிப்பவர்கள் இருக்கிறார்கள், தெருவில் வசிப்பவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஊரிலெல்லாம் நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். சமுதாயம் சரணம். எதற்காக நான் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் நாமெல்லாம் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணம்தான். சரணடைகிறேன் என்றால் காலில் விழுவது அல்ல. அந்த கொள்கைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என் மனதிலே நான் நிறுத்திக் கொள்கிறேன், அதை எல்லோருக்கும் தெரிவிப்பேன் என்பதுதான். குட் மார்னிங் என்று நான் சொன்னால் நான் உயிருடன் இந்த நிமிடம் வரை இருக்கிறேன். திரும்பி நாளைக்கு குட் மார்னிங் சொன்னால் அல்ல இனிய காலை வணக்கம் என்று சொன்னால் நேற்று வரை நான் உயிருடன் இருந்தேன், இப்பொழுதும் உயிருடன் இருக்கிறேன். நாளை என்பது தெரியாது, நிச்சயம் அல்ல. இது நிலையாமையை பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். நாளை என்பது நமக்கு தெரியாது. நேற்று நடந்துவிட்டது, நேற்று பேசியது போய்விட்டது. ஆனால் இன்று தற்பொழுது நான் இந்த நிமிடத்தில் நான் இருக்கிறேன், பேசுகிறேன், இதை பதிவு செய்து உங்களுக்கு அனுப்புகிறேன் என்றால் நான் இந்த வினாடியில் நான் இருக்கிறேன், உயிருடன் இருக்கிறேன் என்பதுதான் அதன் பொருள்.
இன்றைய காலை பதிவாக இதை நான் நண்பர்கள் அனைவருக்கும் பதிவிடுகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.